நீங்கள் டெக்னிக்கல் பேக்ரவுண்ட்லேருந்து வரலினாலும் பரவாயில்ல, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கூகுளோட 4 ஹவர் கோர்ஸை வெறும் 10 மினிட்ஸில் கவர் பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் வர எல்லா கான்செப்ட்ஸுமே உங்களுக்கு ChatGPT, Gemini போன்ற டூல்ஸை பெட்டராக யூஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் AI இருக்கிற காமன் டவுட்ஸ் எல்லாத்தையும் கண்டிப்பாக கிளியர் பண்ணும்.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஆக்சுவலி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது ஒரு field of study, just like தெர்மோடைனமிக்ஸுங்கிறது ஃபிசிக்ஸில் இருக்கிற ஒரு ஃபீல்ட் ஆஃப் ஸ்டடி மாதிரி. மிஷின் லேர்னிங்கோட சப்செட் தான் டீப் லேர்னிங். அண்ட் டீப் லேர்னிங்கில் நம்மளுக்கு discriminative model and generative model and எல்எல்எம்ஸும் deep learning கீழே தான் வரும். இந்த எல்எல்எம்ஸும் ஜென்ரேட்டிவ் ஏஐக்கும் ஒரு சப்செட் தான் இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற chat based language models like Gemini and ChatGPT எல்லாமே வந்திருக்கும். அதாவது டிஃப்ரெண்ட் டிசிப்ளின்ஸ் எந்த ஆர்டரில் இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏஐங்கிறது டாப் லெவல், அதுக்கு வந்து மிஷின் லேர்னிங்கிறது அவுட்டர் லெவல், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டீப் லேர்னிங் வரும். அடுத்து டீப் லேர்னிங்குள்ளேயே டிஸ்கிரிமினேட்டிவ், ஜென்ரேட்டிவ்னு இருக்குது. இப்போ இதை அப்படியே மைண்டில் வச்சுங்க. இதுலேருந்து அப்படியே அடுத்தது ஒரு ஒரு டிசிப்ளினும் என்னென்னு பார்த்தலாம். அதாவது மிஷின் லேர்னிங், டீப் லேர்னிங், டிஸ்கிரிமினேட்டிவ்னா என்ன, ஜென்ரேட்டிவ் AI அண்ட் எல்எல்எம்ஸ், இது எல்லாத்த பற்றியும் ஒன்று ஒன்றா டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
மிஷின் லேர்னிங்கிறது
ஒரு ப்ரோக்ராம் அது என்ன பண்ணுன்னா இன்புட் டேட்டாவை எடுத்து ஒரு மாடலை வந்து ட்ரெயின் பண்ணி வைக்கும். இப்போது நம்ம இந்த மாடலுக்கு ஒரு நியூ இன்புட் டேட்டா கொடுக்கும்போது அது வந்து கரெக்டான ப்ரெடிக்ஷன்ஸை அது கொடுக்கும்.
அடுத்து types of machine learning
நீங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து சூப்பர்வைஸ் லேர்னிங், அதுக்கப்புறம் அன்சூப்பர்வைஸ் லேர்னிங். அன்சூப்பர்வைஸ் மாடல் வந்து அன்லேபிள் டேட்டா யூஸ் பண்ணி ட்ரெயின் பண்ணுவாங்க. அடுத்து சூப்பர்வைஸ் லேர்னிங்கில் லேபிள் டேட்டா வச்சு ட்ரெயின் பண்ணுவாங்க. இதுதான் இது ரெண்டுக்கும் இருக்க வித்தியாசம்.
அண்ட் சூப்பர்வைஸ் லேர்னிங்னா என்னென்னு பார்த்துடலாம்.
இப்போ நம்ம கொடுக்குற எல்லா டேட்டாக்குமே லேபிள் பண்ணியிருப்பாங்க. அதாவது இப்போ வந்து ஒரு 3 இமேஜஸ் தரோம், அதாவது கேமல், எலிஃபென்ட் அண்ட் கவ். இந்த 3 இமேஜஸ்க்குமே அது வந்து கேமல், கவ், எலிஃபென்ட்னு கீழே லேபிள் பண்ணி தரும். அதை வந்து அந்த அல்காரிதம்ல ஃபீட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அது ப்ராசஸ் ஆகி அவுட்புட்ல அது என்னென்னு அது வந்து மாடல் ட்ரெயின் ஆகி வந்து இப்போ எலிஃபென்ட்டுங்கிற இமேஜை ஃபீட் பண்ணா அது வந்து அந்த அதோட லேபிள் என்னன்னு ப்ரெடிக்ட் பண்ணும். எலிஃபென்ட்டுங்கிற இமேஜ் ஃபீட் பண்ணும்போது அது எலிஃபென்ட்டுங்கிற லேபிளை கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணும். அதுதான் சூப்பர்வைஸ் லேர்னிங்.
அன்சூப்பர்வைஸ் லேர்னிங்னா
இமேஜஸ்க்கு லேபிள் பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ் இருக்குது, அதாவது ஸ்ட்ராபெரி, ஆரஞ்சு அண்ட் கிரேப். இது எதுக்குமே ஒரு லேபிள் இருக்காது. அப்படியே ஒரு ஜென்ரலாக ரா டேட்டாவை அல்காரிதம்ல ஃபீட் பண்ணுவாங்க. இந்த அல்காரிதம் வந்து இந்த ஃப்ரூட்ஸுக்குள்ள இருக்கிற சிமிலாரிட்டிஸ் வச்சு அது குரூப் பண்ணும். இப்போ எப்படின்னு பார்த்தா கிரேப்ஸுங்கிறது பிளாக் கலர்ல ரவுண்டாக இருக்கும், அந்த மாதிரி அதை வந்து தனியாக குரூப் பண்ணும். இப்போ ஸ்ட்ராபெரிங்கிறது ரெட் கலர்ல அது அந்த அந்த மாதிரி ஷேப்ல இருக்குங்கிறத அதை குரூப் பண்ணி ஒரு ஒரு கிளஸ்டராக பிரித்து வச்சுக்கும். இப்போ நெக்ஸ்ட் நீங்கள் ஒரு புது இமேஜ் தரீங்க, அதாவது ஒரு ஸ்ட்ராபெரி மாதிரி ஒரு இமேஜ் தரீங்கன்னா அது கம்பேர் பண்ணி பார்க்கும். இப்போ கம்பேர் பண்ணி பார்க்கறதுல அது ஸ்ட்ராபெரிங்கிற இதில் வரனால நம்மளுக்கு ஸ்ட்ராபெரிங்கிற ப்ரெடிக்ஷனை தரும். அதில் வந்து நம்மளுக்கு எந்த விதமான லேபிளும் இருக்காது. அதனால லெஃப்ட் சைடு வந்து அப்படியே இருக்குது. அடுத்து ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அது வந்து கிளஸ்டர் ஆனதுக்கப்புறம், அதாவது இருக்கிற சிமிலாரிட்டிஸை வச்சு 3 குரூப்பாக பிரிச்சிருக்கு அந்த மாடல்.
அடுத்து டீப் லேர்னிங்னா என்னென்னு பார்ப்போம்.
இதுவும் ஒரு டைப் ஆஃப் மிஷின் லேர்னிங் தான்.
அது வந்து ஆர்டிஃபிஷியல் நியூரல் நெட்ஒர்க்குங்கிற ஒரு கான்செப்ட் மூலியமாக ஒர்க் ஆகும். அதாவது நம்ம பிரெயினில் இருக்கிற நியூரான்ஸ் மாதிரியே தான் இந்த ஆர்டிஃபிஷியல் நியூரான்ஸுங்கிறதும் ஒரு சப்செட் ஆஃப் மிஷின் லேர்னிங் தான்.
டீப் லேர்னிங்கும்
இது வந்து டிஃப்ரெண்ட் லேயர்ஸ் ஆஃப் நியூரல் நெட்ஒர்க்கை வச்சு டிசைன் பண்ணிங்கிற கான்செப்ட் தான் இப்போ மோஸ்ட் ஆஃப் the AI ஒரு பேஸ்.
டீப் லேர்னிங்கிற
அதாவது கம்ப்யூட்டர் விஷன், அதாவது ஆட்டோமேட்டிக் கார்ஸ் அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் generative AI tools like ChatGPT and கூகுளுக்கு இது எல்லாமே இதுதான் மட்டும்தான் பேஸ். மாடல் இருக்குது, அதாவது shallow model, deep model.
டீப் லேர்னிங்கில்
Shallow மாடலில் ஒரே ஒரு ஹிடன் நெட்ஒர்க் மட்டும்தான் இருக்கும். அதாவது அந்த லெஃப்ட் சைடு இமேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இன்புட் ஒரே ஒரு ஹிடன் லேயர் மூலியமாக தான் வந்து பாஸ் ஆகுது. அதே ரைட் சைடு பார்த்தா இன்புட்டு, அதுக்கப்புறம் நிறையா ஹிடன் லேயர் அடுத்தடுத்து இருக்கும். இதனால தான் இது வந்து டீப் மாடல், ஷாலோ மாடல்னு ரெண்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதாவது ஹியூமனோட பிரெயினில் இருக்கிற நியூரான் வச்சு தான் இந்த நியூரானை வந்து பேசிக்கலி டிசைன் பண்ணியிருப்பாங்க.
இந்த ஆர்டிஃபிஷியல் நியூராங்கிறது
ஜஸ்ட் பேசிக்கலி ஒரு மேத்தமெட்டிக்கல் ஃபங்க்ஷன் மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஒரு இன்புட் கொடுக்குறோம், அதுக்கு வந்து அது என்ன ஃபங்க்ஷனோ அதை வச்சு அது அவுட்புட் தரும். இந்த மாதிரி நியூரான்ஸை நிறையா லேயர்ஸில் ஃபார்ம் பண்ணும்போது நம்மளுக்கு டிசைர் அவுட்புட்டை நம்மளால் எடுத்துக்க முடியும். அதோட ஸ்ட்ரக்சர் இன்புட் லேயர், அதில் வந்து இன்புட் கொடுப்போம். அடுத்து ஹிடன் லேயர்ஸ், இதில் ஒரு ஒரு லேயர்ஸ்லேயும் ஒரு ஒரு மேத்தமெட்டிக்கல் ஃபங்க்ஷன், அதாவது ஆக்டிவேஷன் ஃபங்க்ஷன் இருக்கும். அது மூலியமாக பாஸ் பண்ணி நம்மளுக்கு அவுட்புட் லேயர் இருக்கும். எல்லாமே ஒரு ஹிடன் லேயராக கன்சிடர் பண்ணிடுங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு நியூரானுக்கும் ஒரு ஒரு மேத்தமெட்டிக்கல் ஃபங்க்ஷன் இருக்கும்னு சொன்னேன்ல, அப்படியே இருக்கும். பட் ஆனால் பேசிக்கலி பார்த்தா ஒரு ஒரு லேயர், அதாவது நம்ம ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வெர்டிக்கலாக இருக்கிறது எல்லாமே ஒரு லேயர்னு வச்சுப்போம். இப்போ வந்து இது 4 லேயர் டீப் லேர்னிங் நெட்ஒர்க்னு வச்சுக்கிட்டா, ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் லேர்னிங் லேயரில் வந்து எல்லாமே ஒரே மேத்தமெட்டிக்கல் ஃபங்க்ஷனாக இருக்கும். இது வந்து ஜென்ரலாக. அடுத்து இந்த ப்ளூவில் பார்த்தா இதில் எல்லாமே ஒரு மேத்தமெட்டிக்கல் ஃபங்க்ஷனாக இருக்கும். இப்போ இந்த ஆக்டிவேஷன் ஃபங்க்ஷன்னா என்னென்னு பார்த்துடலாம். இதோ இங்கே பார்த்தோமே, இதில் ஒரு ஒரு நியூரான்ஸில் ஒரு ஒரு மேத்தமெட்டிக்கல் ஃபங்க்ஷன் இருக்கும்னு. அதோட ஒரு எக்ஸாம்பிள் தான் இது பைனரி ஸ்டெப் ஃபங்க்ஷன். இப்போ இன்புட் வந்து 0 கீழே இருந்துச்சுன்னா அவுட்புட் வந்து 0வாக இருக்கும். இப்போ இன்புட் 0க்கு மேலே இருந்துச்சுன்னா அதோட அவுட்புட் வந்து 1ஆக இருக்கும். இதுல ஒரு பேசிக்கான ஒரு மேத்தமெட்டிக்கல் ஃபங்க்ஷன் இந்த நியூரான்ஸில் இருக்கிறதுல எப்படி லேர்ன் பண்ணுதுன்னு பார்க்கணும். அதாவது அது தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஜென்ரலாக ஒரு ரேண்டமாக ஒரு ப்ரெடிக்ஷனை மேக் பண்ணும். வந்து நம்மளுக்கு வாண்டடாக இருக்க வேல்யூக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குன்னு பார்க்கும். அப்புறம் லாஸை கால்குலேட் பண்ணும். இந்த லாஸை கால்குலேட் பண்ணி அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். அது மில்லியன்ஸ் ஆஃப் டைம்ஸ் ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது எப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள், இப்போ நம்ம கிரிக்கெட் வந்து எடுத்தோடனே ஆடிட முடியாது. ஃபஸ்ட்டு மிஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் விடுவோம், விக்கெட் விழுவோம். அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி கடைசியில் நல்லா ஆட ஆரம்பிச்சிடும். அதோட எக்ஸாம்பிள் தான் இதுவும். இந்த டீப் லேர்னிங்கில் ரெண்டு லேர்னிங் டைப்ஸ் இருக்குது. அது சூப்பர்வைஸ் லேர்னிங், அப்புறம் வந்து self supervised learning. Supervised learning நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். அதுக்கு வந்து நம்ம லேபிள் டேட்டா கொடுப்போம். இப்போது ஒரு 1000 இமேஜ் கொடுத்து அதுக்கு லேபிள் வந்து கேட்டன் பண்ணிடும். அடுத்து டாகுன்னு எடுத்துக்கிட்டால் அதுக்கு ஒரு 1000 இமேஜ் கொடுத்து அதுவும் நம்ம டாகுன்னு முன்னாடியே சொல்லிடும். அதை வச்சு இந்த சூப்பர்வைஸ் லேர்னிங் மாடல்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணும். இதே செல்ஃப் சூப்பர்வைஸ் லேர்னிங்னா நம்ம எந்த லேபிளுமே கொடுக்க மாட்டோம். அதாவது மாடலுக்கு ஒரு மில்லியன்ஸ் ஆஃப் இமேஜை ஃபீட் பண்ணிடுவோம். செல்ஃப் சூப்பர்வைஸ்ட் லேர்னிங்கில் அது வந்து ஒரு ஒரு கிளஸ்டராக ஃபார்ம் பண்ணுவோம், இல்லை ஏதாவது ஒரு நிறையா இமேஜஸில் இருக்கிற சிமிலாரிட்டிஸை ஃபைண்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி திரும்ப திரும்ப மில்லியன்ஸ் ஆஃப் டைம் பண்ணி நீங்கள் அடுத்து ஒரு ஸ்கீயரோட இமேஜ் கொடுத்தீங்கன்னா அது கரெக்டாக ஒரு ஸ்கீயர்னு கண்டிப்பாக அது ப்ரெடிக்ட் பண்ணிடும். பட் செல்ஃப் சூப்பர்வைஸ்ட் லேர்னிங் வந்து ரொம்ப கம்ப்யூட்டேஷ்னலி இன்டென்சிவ். அதனால அது பண்ணுறது ரொம்ப நம்மளுக்கு காஸ்ட் வைஸில் ரொம்ப அதிகமாக வரும். நீங்கள்லாம் எங்கே யூஸ் பண்ணுறோன்னு பார்க்கலாம். நம்ம day to day life first health care வந்து கேரில் கண்டிப்பாக யூஸ் பண்ணுறோம். சிடி எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் எடுக்கும்போது இப்போ யாரும் வந்து டாக்டர்கிட்ட கொடுத்து பார்த்துறதில்ல. அது வந்து அதே ரிப்போர்ட்டாக நம்மளுக்கு வந்துடும். அந்த ரிப்போர்ட் மட்டும்தான் டாக்டர் பார்ப்பாங்க. அடுத்து டெஸ்லாவில் வர அட்டானமஸ் டிரைவிங், இதுவும் ஒரு டீப் லேர்னிங் தான். அடுத்து நம்ம நெட்ஃப்ளிக்ஸு, யூடியூப் இதிலெல்லாம் நம்மளுக்கு ரெக்கமெண்டேஷன் வரும். அதுவும் ஒரு deep learning model.
Deep learning.
நினச்சோன்னே மிஷின்ஸ் எல்லாம் ஹியூமன் மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிச்சிடும், அப்படி கிடையாது. மிஷின்ஸ் வந்து பேட்டர்னை ரெகனைஸ் பண்ணுற எபிலிட்டியை நம்ம அதிகம் பண்ணுறோம், அவ்வளோதான். டிஸ்கிரிமினேட்டிவ் மாடலுங்கிறது நம்ம ஒரு இமேஜை வந்து கிளாஸிஃபை பண்ணுறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அதாவது ஒரு பனானா, அடுத்து அங்கே ஒரு ஸ்ட்ராபெரி இருக்குது. இப்போ நம்ம இன்புட் பண்ணுற இமேஜ் வந்து பனானாவா ஸ்ட்ராபெரியாங்கிற மட்டும்தான் நம்ம டிஸ்கிரிமினேட்டிவ் மாடலில் பார்க்க முடியும். இதே ஜென்ரேட்டிவ் மாடல்னு எடுத்தால் நம்மளுக்கு அந்த பனானா மாதிரியே ஒரு சிமிலரான இமேஜஸ் கிரியேட் பண்ண முடியும். அடுத்து அந்த ஸ்ட்ராபெரி மாதிரியே ஒரு சிமிலரான டேட்டா பாயிண்ட்ஸ் நம்மளால கிரியேட் பண்ண முடியும். அதுதான் ஜென்ரேட்டிவ் மாடல்.
Generative model.
ஆகுதுன்னு பார்த்துலாம். இப்போ நார்மல் மாடலில் ஒரு கேட்டோட இமேஜை ஃபீட் பண்ணுறோம், அது வந்து கேட்டுன்னு ப்ரெடிக்ட் பண்ணிடும். இதே ஒரு ஜென்ரேட்டிவ் மாடலில் ஒரு கேட்டோட இமேஜ் எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னா, ஃபஸ்ட்டு வந்து எடுத்தோடனே கம்ப்ளீட்லி ஒரு நாய்ஸாக தான் அந்த இமேஜ் வந்து ஃபார்ம் ஆகும். பியூர் நாய்ஸ் ஓட இமேஜ் வேணுங்கிறனால ஏர்லி ஸ்டேஜ் ஜென்ரேஷன் நடக்கும். அந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக கேட்டோட அவுட்லைன் மாதிரி தெரியும். ஸ்டேஜில் பார்த்தோம்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு கேட்டோட ஃபேஸ் வந்து நம்மளுக்கு ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும் அந்த நாய்ஸ்லேருந்து. அடுத்து ஃபைனல் ஸ்டேஜில் பார்த்தோம்னா நம்ம இருக்கிற எல்லா நாய்ஸும் போய் நம்மளுக்கு வேணுங்கிற இமேஜ், அதாவது கேட்டோட இமேஜ் கிடச்சிரும். ஜென்ரேட்டிவ் ட்ரெடிஷ்னல் AI வச்சு என்ன பண்ணலாம்னா கிளாஸிஃபை மட்டும்தான் பண்ண முடியும். அதாவது இமேஜ் வந்து கேட்டா இல்லை டாகா அந்த மாதிரி ப்ரெடிக்ட் பண்ண முடியும். இதே ஜென்ரேட்டிவ் ஏஐனா நம்மளுக்கு புது புது டேட்டா பாயிண்ட்ஸை கிரியேட் பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் இது வந்து நெக்ஸ்ட்டு டோக்கன் ஆர் பிக்சலை ப்ரெடிக்ட் பண்ணும். இப்போது டெக்ஸ்ட் ஜென்ரேஷன்னா நெக்ஸ்ட் டோக்கனை ப்ரெடிக்ட் பண்ணும். இதே இமேஜ் ஜென்ரேஷன்னா நெக்ஸ்ட்டு பிக்சலை வந்து அது வந்து ஜென்ரேட் பண்ணும். எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நெக்ஸ்ட்டு வந்து திங்கை அகைன் அண்ட் அகைன் ப்ரெடிக்ட். அதாவது ஒரு இமேஜ் எடுத்துக்கிட்டோன்னா நெக்ஸ்ட்டு பிக்சல், டெக்ஸ்ட் எடுத்துட்டோன்னா நெக்ஸ்ட்டு ஒரு பேசேஜ் எடுத்துக்கிட்டோன்னா நெக்ஸ்ட்டு டெக்ஸ்ட், அந்த மாதிரி. ஜென்ரேட்டிவ் ஏஐங்கிறது டெக்ஸ்ட்டும் இமேஜ் மட்டும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட்டு, இமேஜ், ஆடியோ, வீடியோ இது எல்லாத்தையுமே வச்சு நம்ம திரும்ப டெக்ஸ்ட்டு, இமேஜ், ஆடியோ, வீடியோ இது எல்லாத்தையுமே இன்டர்லிங்க் பண்ணி ஜென்ரேட் பண்ணுறது தான் Gen AI. Types of Gen AI tools நம்ம யூஸ் பண்ணுறது. நம்மளுக்கு ஃபெமிலியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா மிட் ஜர்னி, டாலி, சூனோ வந்து சவுண்டுக்கு யூஸ் பண்ணுவோம். அடுத்து விக்ஸ் வந்து வெப்சைட் ஃபில்லிங்க்கு, சாட் ஜிபிடி வந்து ஜென்ரல் பர்பஸுக்காக யூஸ் பண்ணுவோம். கிளாட் வந்து கோடிங் அந்த மாதிரி. சாட் ஜிபிடி கம்பேர் பண்ணும்போது கிளாட் கோடிங்கில் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். 11 லேப்ஸுங்கிறது AI வீடியோவுக்கு வந்து ஒரு பயங்கரமான டூல் அது. செல்ஃப் Supervised learning வச்சு லேர்ன் பண்ணுதுன்னு பார்ப்போம்.
Generative AI.
இப்போ இருக்க ஜென்ரேட்டிவ் மாடல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் இருக்கிற எல்லா இமேஜஸ் வச்சும் அது ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. ஒரு பில்லியன்ஸ் ஆஃப் பில்லியன்ஸ் ஆஃப் கூட இருக்கும். நம்ம எல்லாத்துக்கும் லேபிள் பண்ணுறோன்னா அது வந்து நடக்காத காரியம். அதனால அதுக்கு வந்து செல்ஃப் சூப்பர்வைஸ்ட் லேர்னிங்கிற மெத்தட் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஒரு டாகோட இமேஜை வந்து அது ஃபீட் பண்ணுறாங்க. அதே இமேஜை ஒரு 10 வெரைட்டியாக மாடுலேஷன், அதாவது அனோட்டேட் பண்ணி ஃபீட் பண்ணுவாங்க. சி வந்து மறுபடியும் ஃப்ளிப் பண்ணுறாங்க, டி வந்து அதுக்கு கலர் சேஞ்ச் பண்ணுறாங்க, இ வந்து அது ஒரு ஜிட்டர் எஃபெக்ட் ஆட் பண்ணுறாங்க, எஃப் ரொட்டேட்டு, ஜி வந்து கட் அவுட், அதாவது அடுத்து நாய்ஸு, பிளர்ரு, ஒரு அவுட்லைன் மாதிரி, இது எல்லாத்தையுமே அந்த மாடலுக்கு இன்புட்டாக கொடுக்குறாங்க. இந்த மாடல் இதெல்லாம் வச்சு லேர்ன் பண்ணிக்கும். இப்போ நீங்கள் அந்த டாகோட அவுட்லைன் கொடுத்தா கூட அது டாகுன்னு ப்ரெடிக்ட் பண்ண ஆரம்பிச்சு. இப்போ நீங்கள் அந்த ஜியில் பார்த்தா கட் அவுட் பண்ண இமேஜ் இருக்கும். இந்த கட் அவுட் பண்ண இமேஜ் கொடுத்தா கூட அடுத்து வந்து அது டாக் தாங்கிற ப்ரெடிக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். செல்ஃப் சூப்பர்வைஸ் லேர்னிங் இருக்கிற க்ரியேட்டிவிட்டி எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இப்போ தான் ஒரிஜினல் க்ரியேட்டிவிட்டியே ஃபார்ம் ஆகுது. அது இந்த ஜென்ஐ வந்து எதுவும் அது தானாக க்ரியேட் பண்ணாது, நம்மளோட இமேஜினேஷன் வச்சு தான் க்ரியேட் பண்ண போகுது. அதனால it's amplifying human imagination மட்டும்தான். It's good in some terms. எல்எல்எம்ஸுங்கிறது முன்னாடியே பார்த்தோம். Bridge between deep learning and generative AI. ஒரு டெக்ஸ்ட்டுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். அதாவது நம்மளோட இங்கிலீஷை வந்து மிஷினுக்கு நல்லா புரிகிற மாதிரி எடுத்து சொல்கிறது, மிஷின் சொல்கிறது வந்து நம்மளுக்கு புரிகிற மாதிரி மறுபடியும் இங்கிலீஷில் எடுத்து சொல்கிறது. இப்போ அதோட மீனிங் என்னென்னு பார்த்தோம்னா, ஏன் லார்ஜ் ஸ்கேல் லாங்குவேஜ் மாடல்னு சொல்கிறோம்னா, இது வந்து பில்லியன்ஸ் ஆஃப் வேர்ட்ஸில் ட்ரெயின் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு வந்து பேராமீட்டர்ஸ் வந்து பில்லியன்ஸ் கணக்கில் இருக்கும். இப்போ பேராமீட்டர்ஸுங்கிறது ஒரு சின்ன ஒரு ஆம்ப்ளிஃபையரில் நம்ம ஒரு சவுண்ட் கண்ட்ரோல் பண்ணுறோம், அதில் ஒரு பில்லியன்ஸ் ஆஃப் பட்டன்ஸ் இருக்குன்னு வைங்க. அந்த ஒரு ஒரு சின்ன சின்ன டியூனையும் நம்ம ஈஸியாக ஃபைன் டியூன் கண்ட்ரோல் பண்ணலாம். அது வந்து பேராமீட்டர்ஸ் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னோம். அப்புறம் ஹியூஜ் நியூரல் நெட்வொர்க், அதாவது அந்த லேயர்ஸ் வந்து ஹிடன் லேயர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்.
The sky.
டேஷ்ன்னு கொடுத்தா அது வந்து ப்ளூன்னு ப்ரெடிக்ட் பண்ணும். இப்போ நீங்கள் ChatGPTல கூட கொடுத்து பார்க்கலாம். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the டெக்ஸ்ட்டில் the sky is ப்ளூங்கிறது மட்டும்தான் அது ட்ரெயின் ஆகிடும். இந்த சென்டென்ஸ் எல்லாம் நம்ம ஒரு ஒரு லைனாக ப்ரெடிக்ட் பண்ணிட்டு இருந்தால் ஒரு 1000 வேர்ட் பேசேஜ் நம்மளுக்கு ஜென்ரேட் பண்ணுறதுக்கே ஒரு ஒரு மணி நேரம் ஆகிடும். அதனால தான் டிரான்ஸ்ஃபார்மர்ஸுங்கிற ஒரு கான்செப்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு ஒரு லைனாக ப்ரெடிக்ட் பண்ணாமல் மொத்தமாக ஒரு பேசேஜ் மாதிரி இது வந்து அடுத்தடுத்த வேர்ட்ஸை ஜென்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து இதில் வந்து அட்டென்ஷன் யூஸ் பண்ணுவாங்க. எந்த இடம் ரொம்ப முக்கியமோ அந்த இடத்துக்கு நிறைய அட்டென்ஷன் கொடுத்து அதையும் ஜென்ரேட் பண்ணுறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு அது இன்புட் வந்து ஹியூஜ் டெக்ஸ்ட் டேட்டா, அது முன்னாடியே பார்த்தோம். அப்புறம் ஹைடு, சில வேர்ட்ஸை ஹைட் பண்ணி மிஸ்ஸிங் வேர்ட்ஸ் அதை ப்ரெடிக்ட் பண்ணுதான்னு செக் பண்ணுறோம். இப்போ எல்எல்எம்மோட ட்ரைனிங் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து ஹியூஜ் டெக்ஸ்ட் டேட்டாவை ஃபீட் பண்ணுறோம். அடுத்து வந்து சில வேர்ட்ஸை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ரிமூவ் பண்ண வேர்ட்ஸை கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணுதான்னு பார்க்குறோம். இதையே மில்லியன்ஸ் ஆஃப் டைம் ரிப்பீட் பண்ண ரிப்பீட் பண்ண நீங்கள் என்ன வேர்ட்ஸ் கொடுத்தாலும் அதுக்கு அது வந்து கரெக்டான ஒரு சென்டென்ஸை ப்ரெடிக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். Are LLMs are generative AI. ஏன் ChatGPTல வெறும் டெக்ஸ்ட் ஜென்ரேஷன் மட்டும் எடுத்துங்க. பேசிக்லி அது ஒரு எல்எல்எம் தான். அண்ட் அதில் வந்து இமேஜ் கிரியேஷன் டூலும் இருக்குது. ஸோ அது வந்து அது ஜென்ரேட்டிவ் ஏஐயில் இன்னொரு ஒரு இது. ஆனால் அது எல்எல்எம் கிடையாது. இமேஜ் கிரியேஷனுங்கிறது எல்எல்எம் கிடையாது. அதுதான் இங்கே போட்டுருக்கோம். All LLMs are generative AI, but not all generative AIs are LLMs. அதிலே சாட் ஜிபிடியில் இமேஜ் ஜென்ரேஷன் டூல் வந்து எல்எல்எம்ஸ் கீழே வராது. எல்எல்எம்ஸுங்கிறது டெக்ஸ்ட்டுக்கு, ஜென்ரேட்டிவ் ஏஐங்கிறது ஒரு பேஸ் ஜென்ரலாக எல்லாத்துக்குமே டெக்ஸ்ட்டு, இமேஜ், ஆடியோ, வீடியோ இது எல்லாமே சேர்த்து தான் ஜென்ரேட்டிவ் AI. பண்ணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ணாது. இப்போ சாட் ஜிபிடி, ஜெமினி அது எதுவுமே நம்ம திங்க் பண்ணி ஆன்சர் பண்ணுறதில்ல. முன்னாடியிலே இருக்கிற பேட்டர்ன் வந்து அது மேட்ச் பண்ணி கொடுக்குது, அவ்வளோதான். அது வந்து பேட்டர்ன் மேட்சிங்கில் பெஸ்ட்டாக இருக்கும். மில்லியன்ஸ் ஆஃப் டேட்டாவில் ட்ரெயின் ஆகிருக்கனால நம்ம என்ன கொஷின் கேட்டாலும் இது வந்து பெஸ்ட் ஆன்சரை கொடுக்கும். எல்எல்எம்ஸ் வந்து ஹியூமன்ஸ் மாதிரி லாங்குவேஜ் அண்டர்ஸ்டாண்ட் தெரியாது. அதுக்கு வந்து ஒரு பேட்டர்ன் மட்டும்தான் வேணும். இப்போ த ஸ்கை is டேஷ்னு கேட்டால் ப்ளூன்னு மட்டும்தான் ப்ரெடிக்ட் பண்ணும். அது வந்து ஸ்கைனா என்ன, ஸ்கை எப்படி இருக்கும், மார்னிங்கில் எப்படி இருக்கும், நைட்டில் எப்படி இருக்கும், க்ளவுடியாக இருந்தால் எப்படி இருக்கும்னாலாம் அதுக்கு தெரியாது. ஜஸ்ட் முன்னாடி இருக்கிற பேட்டர்ன் வச்சு ப்ரெடிக்ட் பண்ணும், அவ்வளோதான். வேறு என்ன டாபிக் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து சப்ஸ்கிரைப். அடுத்து ஏதாவது புது டாபிக் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அதை அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.